வணக்கம். GST வரி குறைப்பாலும் வருமான வரி விலக்குகளுக்கான உச்சவரம்பை உயர்த்தியதாலும் இந்தியர்கள் 2,50,000 கோடி ரூபாயை சேமிக்கலாம் என மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கூறியிருக்கிறார். இதைத்தானே தொடக்கத்திலிருந்தே எதிர்க்கட்சிகளான நாங்கள் வலியுறுத்தி வந்தோம். 8 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தால் இந்திய குடும்பங்கள் இன்னும் பல கோடி ரூபாயை எப்போதோ சேமித்திருக்குமே. மேலும் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிற வரி குறைப்பிலும் சரிபாதி அளவு மாநில அரசுகளின் பங்கிலிருந்துதான் செய்யப்படுகிறது. இந்த உண்மையை ஒன்றிய அரசு மறைப்பதாலும் பாராட்ட மறுப்பதாலும் இதனை சுட்டிக்காட்ட வேண்டியது எனது கடமையாகிறது. மற்றொரு புறம் ஒன்றிய பாஜக அரசு மாநிலங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய நிதியை தர மறுத்து வருகிறது. இந்தி திணிப்பை ஏற்க மறுக்கும் ஒரே காரணத்துக்காக ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதி மறுக்கப்படுகிறது. இந்த அநீதி எப்போது முடிவுக்கு வரும்? தங்கள் உரிமைகளை பாதுகாத்து தம் மக்களுக்காக முன்னிற்கும் மாநில அரசுகளை தண்டிப்பதன் வழியாக இந்தியா வளர்ச்சி பெற முடியாது. கூட்டாட்சி கருத்தியலுக்கு மதிப்பளியுங்கள், உரிய நிதியை விடுவியுங்கள், மக்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய தந்து அவர்களை பயனடைய விடுங்கள் என்றும் தற்பொழுது முதல்வர் M.K.Stalin அவர்கள் மத்திய அரசிற்கும் பிரதமர் narendramodi அவர்களுக்கும் வலியுறுத்தி இந்த கருத்தினை தற்பொழுது தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட்டிருக்கிறார். இதில் வந்து பார்த்தோம்னால் மாநிலங்களுக்கு அது அளிக்க வேண்டிய நிதியை தர மறுத்து தற்பொழுது GST வரி விதிப்பு என்ற ஒரு நாடகம் ஆடுவதாகவும் அவர் ஒன்றிய அரசை தற்பொழுது சாடியிருக்கிறார். இதிலுமே கூட 8 ஆண்டுகளுக்கு முன்பே நாங்கள் வரி குறைப்பு செய்ய சொன்னோம், அப்போது செய்யாமல் தற்பொழுது செய்வது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அப்படி செய்திருந்தால் தற்பொழுது நடுத்தர வர்க்கத்தினர் தற்பொழுது பல கோடி ரூபாயை சேமித்திருக்க முடியும். ஆனாலுமே கூட GST வரி விதிப்பு என்ற பெயரில் மக்களிடமிருந்து சுரண்டியது ஏன் என்றும் தற்பொழுது அவர் கேள்வி எழுப்பி இந்த காட்டமான பதிவினை தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட்டிருக்கிறார்.